விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. அதற்கு மாற்றாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றி சில கொள்கின்றன. அதுபோல நம் வாழ்க்கையிலும் விழுந்து விட்டோமோ என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல்லுங்கள். மனிதர்களிடையே பிறப்பால் உயர்வு தாழ்வுக்கு பாராட்டுவது தவறானது. உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தவராக கருதி அன்பு காட்ட வேண்டும். பிறருக்கு ஏற்படும் பசி முதலிய துன்பங்களை தமக்கு ஏற்பட்டதாக கருதி அவற்றை போக்க முயல்வதே இறை தொண்டாகும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த வண்ணம் கொண்ட மலர்களை நல்ல எண்ணம் கொண்ட உங்க மனம் அழகு. அன்பான நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. அதற்கு மாற்றாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ.